அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு இந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆகஸ்ட் ஒன்னாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும். அந்த வகையில் மீனராசினியர்களுக்கு அடுத்த ஏழு நாட்களில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும், குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிக்கு மூணில் சுக்கிரன் அவர் ஆட்சி பெற்று இருக்கிறார். நல்ல அமைப்பு என்று தான் சொல்ல வேண்டும். முயற்சி ஸ்தானத்தில் அவர் ஆட்சி பெற்றிருப்பதால் உங்களுடைய தொழில் முயற்சிகள் பலன் தரும். ஆறில் செவ்வாய் இருப்பதால் போட்டி தேர்வுகள்ல வெற்றி பெற வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் கைகூடி வருங்க. கேது உடன் இருப்பதால் தடைகளும் தடைகளும் தாமதங்களும் இருக்கும் என்பதால் நீங்கள் பார்க்க வேண்டிய நபர்கள் மற்றும் உங்களுடைய முயற்சிகளை ஒருங்கிணைந்து கூர்மைப்படுத்திக் கொள்ளுங்க. நீங்கள் எதிர்பார்த்த வகையில் சுபகாரிய முயற்சிகள் முடிவாகலாம். பூர்வீக பிரச்சனைகளுக்கும் ஏதோ ஒரு வகையில் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் கூட மீனராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் வேலை பளு சற்று அதிகமாகவே இருக்கதாங்க செய்யுது. அது மட்டும் இல்லாமல் இத்தருணங்கள்ல மேலதிகாரிகளோடு அனுசரித்துக் கொள்ளுங்க. நண்பர்கள் பகைவர்களாக மாறும் வாய்ப்பு அதிகம் இருக்கு. கவனமாக பேசுங்க. ஐந்தில் புதன் இருப்பதால் கவனமின்மையால் சில அவமானங்களை சந்திக்க நேரலாம். கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனைகள் வரலாங்க. பெரும் முயற்சிக்கு பின் தான் கொடுத்த பணம் திரும்பி கிடைக்கும். இக்காலகட்டங்கள்ல பண விஷயங்கள்ல அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியங்க. மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ராசிநாதனை பலப்படுத்த வேண்டும். பெரியவர்களுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வ வழிபாடும் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது.